Welcome to Paramis Kitchen. இன்றைக்கி பட்டர் பன்னீர் கிரேவி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. 200 கிராம் பன்னீர் எடுத்துட்டு சின்ன சின்ன பீஸாக நம்ம சைஸை கட் பண்ணிக்கின்னு கழுவி எடுத்துலாம். இதில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். மைதா மாவு ஒரு ஸ்பூன், அரிசி மாவு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது எண்ணெயில் நம்ம மசாலா ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டு நம்ம எண்ணெயில் பொரிச்சிட்டு மட்டும் கிரேவி செய்தோம்னா நல்லாயிருக்கும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் அரை ஸ்பூன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா இது மாதிரி மசாலாலாம் ஊறுற மாதிரி நம்மள கிளறி வச்சிடலாம். கிளறி ஒரு மூடி வச்சிடலாங்க. இந்த மாதிரி ஒரு மணி நல்லா ஊறியாச்சு. இப்போ நம்ம எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சோடனே கொஞ்சம் கொஞ்சம் ரெண்டு முறை போட்டு நம்ம ஸ்லைஸ் எல்லாம் போட்டு நல்லா பொன்னிறமாக வர மாதிரி பொரிச்சு எடுத்துக்கலாம். ஒரு பக்கம் ப்ரௌன் நல்லா சோர்ந்தோடனே ஒரு பக்கம் எடுத்துக்கலாம். இல்லை அரிசி மாவு இல்லைன்னா நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவோட அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது மாதிரி இருக்கிற பன்னீரெல்லாம் போட்டு நம்ம கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி இது மாதிரி பொரிச்சு எடுத்தால் போதும். பொரிச்சு எடுத்துல அதே எண்ணெயில் வெங்காயம் ஒரு 3 வெங்காயம், நம்ம எவ்வளோ கிரேவி வேணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். 3 வெங்காயம் பெரிய பெரிய வெங்காயம் அரிஞ்சிக்கின்னு பட்டை லவங்கம் சோம்பு ஏலக்காய் போட்டு நம்ம பொரிஞ்சோடனே வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் ரொம்ப கோல்டன் கலர் வதக்குவோன்னா ஒரு கண்ணாடி பதத்துக்கு வதங்க போதும். முந்திரி ஒரு 10 முந்திரி சேர்த்துக்கலாம். பெரிய தக்காளி ஒரு 2 தக்காளி கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கணும். நம்ம ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த பதத்துக்கு வதக்குனா போதும். ரொம்ப கோல்டன் கலரில் வதங்கணும். திருப்பி நம்ம மசாலா அரைச்சிட்டு நம்ம எண்ணெயில் போட்டு வதக்க போகிறோங்க இல்லையா, அதனால் அதே கடாயில் வெண்ணெய் 2 ஸ்பூன் வெண்ணெய் சேர்த்துக்கலாம். வெண்ணெய் அது நல்லா கரைஞ்சி வந்தோடனே கொஞ்சம் காஞ்சிடோடனே பட்டை லவங்கம் சோம்பு பிரிஞ்சி இலை போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் கொஞ்சம் கறிவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அது நல்லா பொரிஞ்ச உடனே நம்ம அரைச்சி வச்சுக்கலாம் மசாலா, அது மசாலா அதை சேர்த்துக்கலாம்.
அது நல்லா வதக்கிக்கலாம். எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நம்ம பன்னீருக்கு கொஞ்சம் போட்டிருக்கோம், அதனால் கொஞ்சமாக அதில் இந்த கிரேவிக்கு மட்டும் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். மஞ்சள் தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு, கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு, மிளகாய்த்தூள் 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். பட்டை லவங்கெல்லாம் போட்டு முதலே அரைச்சிருந்தால கொஞ்சமாக கரம் மசாலா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். நல்லா வதக்கிட்டு நம்ம அந்த அரைச்சி வச்ச மசாலா தண்ணி இருக்குங்களே, அந்த தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்கிட்டு இப்போ இந்த பதத்துக்கு நம்ம பன்னீர் சேர்த்துக்கலாம். ரொம்ப திக்காயிட்டு நம்ம பன்னீர் சேர்த்தோம்னா அந்த மசாலாங்கெல்லாம் அது நல்லா ஊறாது, ரொம்ப சீக்கிரம் கெட்டியாகிடும். இப்போ இந்த பதத்துக்கு இருக்க சொல்ல நம்ம பன்னீர் சேர்த்து ஒரு 2 கொதி கொதித்தோடனே அது கிரேவி திக்காகிடும். இந்த மாதிரி பன்னீரை இதில் சேர்த்துக்கலாங்க. இந்த கிளறிட்டு நம்ம மூடி வைக்கலாங்க. ஒரு 5 நிமிஷம் சிம்லேயே வச்சு மூடி வச்சுட்டோம்னா பன்னீர் நல்லா மசாலாலாம் ஊறும். முதலே ஒரு நம்ம மசாலா போட்டிருக்கோம் போதும், அப்படியே திக்காகவும் ஆகிடும். இப்போ நல்லா கொதிச்சு நல்லா திக்காக எண்ணெய் பிரிஞ்சு வச்சு கஸ்தூரி மேத்தி கொஞ்சமும் க்ரீம் கொஞ்சம் மேலே ஊற்றி நம்ம இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கலாங்க. ரொம்ப நமக்கு திக்காக வைக்கலங்க, ஒரு திட்டமாக வச்சுருக்கோம்.
Amazon Great Indian Festival.